Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு ஜென்ராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Adani குறித்து தொடர்ச்சியா hindenburg மற்றும் பினான்சியல் டைம்ஸ் ஆகிய இதழ்கள் கடந்த 2 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக அறிக்கை மேல் அறிக்கையாக தொடர்ந்து கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இப்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் நியூயார்க்கிலிருந்து ஒரு நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்து தீர்ப்பு ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதுல அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த பிடிவாரண்ட் எதற்காக அப்படின்னு பார்த்தா, அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் வந்து சோலார் பவர் ப்ராஜெக்ட் எடுப்பதற்காக பெரிய அளவிற்கு ஊழல் புகாரில் அவர் சிக்கியிருக்கிறார் அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு இந்திய முதலாளி, ஆசியாவின் 2வது பெரும் பணக்காரர், அவரை பற்றி அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இண்டிக்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. ஒரு புகாரை பதிவு செய்து அதற்காக ஒரு நோட்டீஸ், உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, அதற்காக நீங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிற அளவுல நோட்டீஸாக அதை சொல்றாங்க. இண்டிக்மெண்ட்டுங்கிறதுக்கு அதுதான் பொருள் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அதான் அமெரிக்க நீதிமன்றத்துல ஒரு குற்றவியல் வழக்கு ஒன்று பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதுல செய்தி. இது பெரிய, ஏற்கனவே இங்கு வந்து rahul gandhi, ஜெயராம் ரமேஷ், rahul gandhi காங்கிரஸ் சார்பாக ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் வந்து தொடர்ச்சியாக இதை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த மாதிரி விஷயங்களை. ஆனா இங்க மீடியாக்களும் அதை பற்றி பேச முடியல. அரசும் வந்து மிகுந்த பாதுகாப்பை அவருக்கு அளிக்கிறது. அதனால இந்த மாதிரி செய்திகள் வந்து எதுவும் இங்க வரல. ஆனால் இந்த நியூயார்க் கிழக்கு மாவட்டத்தினுடைய நீதிமன்றத்துல இப்படி ஒரு இண்டிக்மெண்ட் வந்த உடனே குற்றச்சாட்டு பதிவாகி வந்திருக்கிறத பார்க்கும்போது ராகுல் காந்தியினுடைய வெர்ஷன் தான் சரியானதாக தோன்றுகிறது. இந்திய சட்டங்களையும் அவர் மீறி இருக்கிறார், அமெரிக்க சட்டங்களையும் அவர் மீறி இருக்கிறார். இந்த நொடியே இன்றே அவர் கைது செய்யப்பட வேண்டும், ஆனா பிரதமர் அவரை பாதுகாத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு. அதுதான் வந்து ஒரு பவர்ஃபுல் மெசேஜாக இந்த பிரச்சனையில நமக்கு தெரிகிறது. அறிக்கைகள் அங்கு ஒரு குற்றச்சாட்டு பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி காலையிலேயே நாளிதழ்கள்ல இருந்தன. ஆனா முழுமையான விவரங்கள் எதுவும் தெரியல. இப்ப காங்கிரஸ் கட்சி இதை போன்று ஒரு கடுமையான கோரிக்கையை முன்வைக்குது. ஏற்கனவே இந்த இது தொடர்பாக பேசியிருக்கிறோம். செபி நடவடிக்கை எடுக்கலன்னு பேசியிருக்கிறோம். செபி சேர்மனை இப்ப மாத்துங்க, அவங்க தான் இவரை பாதுகாத்துட்டு இருக்கிறவங்க அவங்க தான், அதனால செபி சேர்மன் மாதவியை மாத்திருங்க, அங்கு விசாரணை நடக்கட்டும், JPC joint parliamentary committee விசாரணை ஒன்றையும் நடத்துங்கள் அப்படின்னு பொலிட்டிக்கலா ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. அடுத்த வாரம் நாடாளுமன்றம் தொடங்க இருக்கும் இந்த நேரத்துல இப்படி ஒரு புயல் கிளம்பி இருக்கிறது அப்படிங்கிறதும், Adani மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படிங்கிற கோரிக்கைக்காக நாடாளுமன்றம் அமளி துமளி ஆகும் என்பதும் தெளிவாக தெரியுது. அதனால இந்த டைமிங் ஆஃப் this case இந்த மாதிரி எல்லாவற்றையும் சுட்டி காட்டி பாரதிய ஜனதா கட்சி இது ஒரு சர்வதேச சதி அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க.
Yes sir. இப்ப நாடாளுமன்றத்தை முடக்குவதற்காக இது அந்நிய நாட்டின் சதி. ஏற்கனவே இதே மாதிரி BBC முயற்சி செய்தது, hindenburg முயற்சி செய்தார்கள். இப்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு சிலர் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். இது விஷம பிரச்சாரம், இது நாம் கண்டுகொள்ள தேவையற்றதுன்ற மாதிரியான ஒரு தொனியில சமூக வலைதளங்கள்ல இந்த சிக்கலை வந்து பேசுறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இப்ப வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுத்திருப்பதாக புகார் வந்திருக்கிறது, அந்த புகாரின் அடிப்படையில அவரை குற்றம் சாட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிரூபிக்க முடியல, அப்ப நிரூபிக்கட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிறதா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது அவங்களுடைய சட்டம், அமெரிக்க சட்டம் வந்து அவங்களிடமிருந்து முதலீடுகளை பெறும் எந்த நிறுவனமும் உலகின் எந்த மூலையில எந்த குற்றத்தை செய்தாலும் அதை வந்து முதலீட்டாளர்கள்ட்ட அவங்க கிட்ட முதலீடுகளை திரட்டினீங்கன்னா அவங்க கிட்ட உண்மையை சொல்லணும், மறைக்க கூடாது. உங்களுடைய குற்றங்களை கம்பெனி என்ன தப்பு பண்ணிருக்குதோ அந்த தப்பை அங்க மறைக்க கூடாது. தப்பை மறைச்சிருந்தீங்கன்னா அது தொடர்பாக அது விசாரிக்க முடியும். அவங்க சட்டத்தின்படி அதுல இடம் இருக்கு. அந்த
இல்ல அப்ப தப்பே பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிறதா அல்லது பண்ணாலும் சொல்லிட்டு பண்ணணும்னு புரிஞ்சுக்கிறதா?
உண்மையை சொல்லாமல் மறைத்து எங்களிடம் முதலீடுகளை கோருவது தவறு. அதுதான் சட்டம்.
ஓகே
அப்படி நடந்தால் அது வந்து அங்கு குற்றமாக கருதப்படுகிறது. அந்த குற்றத்திற்கான விசாரணைக்கு அந்த நீதிமன்றங்களை நீங்க அணுகலாம்.
ஓகே.
அந்த நீதிமன்றங்கள் அதனால குற்றச்சாட்டை பதிவு செய்து உங்களுக்கு பிடியாணை பிறப்பித்து விசாரணைக்கு வர சொல்லலாம்.
ம் ம்
அந்த வகையில தான் அந்த வழக்குகள் பதிவாயிருக்கின்றன.
ம் ஓகே.
இனி தொடர்புடையவர்கள் எல்லாரும் போய் அங்க விசாரணைக்கு நிற்க போறாங்களா, இல்ல எப்படி அதை அணுகுகிறார்கள்னு தெரியல. இல்ல அங்க வந்து இப்போ லிஸ்டிங்கை எடுத்துட்டாங்க, அங்க லிஸ்டிங்ல இருக்கும்போது தானே இந்த பிரச்சனை.
ஆ
நியூயார்க் எக்ஸ்சேஞ்சில் அல்லது அமெரிக்கால இருக்கக்கூடிய பங்குச்சந்தையில நீங்க முதலீடுகளை திரட்டும் போது தானே இந்த பிரச்சனை. இப்போ அது அங்கிருந்து அந்த கம்பெனி ஆபரேஷன்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதேனும் சொல்லுவாங்களா? என்ன என்ன சொல்ல போறாங்கிறது தெரியல. அல்லது பதிலே சொல்லுவாங்களாங்கிறதும் தெரியல. அங்க போய் பாத்துக்கலாம், இங்க அதை பற்றி பேச வேண்டியது இல்லைன்னு மௌனமாக இருப்பாங்களாங்கிறதும் தெரியல. ஆனா 2020 முதல், அதாவது 2020வது வருடத்திலிருந்து 24வது வருடம் வரைக்கும் சூரிய ஒளி மின்சாரம் விநியோக ஒப்பந்தங்களை மாநிலங்களோடு போடுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தது அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
குற்றச்சாட்டு.
ஆமா, 2100 கோடி ரூபாய் வரைக்கும் இந்தியாவில இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சார்ஜ். அது முக்கியமான குற்றச்சாட்டாகத்தான் அது இருக்குது. ஏன்னா இங்க வந்து ஊழல் என்றால் காங்கிரஸ், ஊழல் என்றால் திமுக அப்படின்னு மட்டும்தானே ஒரு தியரி இருக்கு.
சார், இப்பவுமே வந்து இப்ப சாணக்கியால வந்து செய்தி ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க சார்.
இந்த
திமுக காங்கிரசின் பன்னாட்டு சதி அம்பலம், அவங்கதான் வந்து இந்த மாதிரியான முறைகேட்டில் டான்ஜெட்கோ ஈடுபட்டிருக்கு, ஆந்திர பிரதேச ஈடுபட்டிருக்கு, அல்லது ஜம்மு காஷ்மீரோ அல்லது ஒடிசாவோ ஈடுபட்டிருக்கு. அப்ப மற்ற மாநிலங்கள் தான் இதில் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு அவங்க செய்தி வெளியிடுறாங்க. அப்படித்தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கா சார்?
மாநிலத்துல ஆந்திரா, தமிழ்நாடு, ராஜஸ்தானும் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒடிசா போன்ற சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் அந்த சமயத்துல ஆட்சியில இருக்கு.
ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர்.
தமிழ்நாட்டுல அதிமுகவும் திமுகவும் இருக்கு. 2019-20ல இருந்து அப்படின்னா அதிமுகவும் திமுகவும் இருக்கு.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதானியோடு எந்த நேரடியான ஒப்பந்தமும் போடவில்லை அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும்.
ம்.
அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கு சொந்தமான சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் தொடர்பாக, டான்ஜெட்கோ தொடர்பாக எல்லா பர்ச்சேஸும் வந்து SECIங்கிற நிறுவனத்தின் மூலமாக மட்டுமே தான் நடந்திருக்குது.
ம்.
அதிமுக வந்து அதானி குடும்பத்தோடு, அதானி நிறுவனத்தோடு அதிமுக நேரடி ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறது. ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய்க்கு மின்சாரம் வாங்கி இருக்கிறது. 7.261, 7.25, 7.25 ரூபாய்க்கு வாங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருக்கு. ஆனா திமுக ஆட்சியில் அந்த மாதிரி ஒப்பந்தங்கள் எதுவும் இல்லை. அனைத்து ஒப்பந்தங்களும் சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட மட்டும்தான். அவங்க தான் வந்து எங்க இருந்தாவது வாங்கி நமக்கு கொடுக்குறாங்களே தவிர தமிழ்நாடு அரசு நேரடியாக எங்கிருந்தும் மின்சாரம் வாங்கவில்லை அப்படிங்கிறது அரசு தரப்பு தகவல்.
ம்.
அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்த மின்சாரத்துக்கும் யாரேனும் வாங்கியிருந்தால் அது SECI இருந்து தான் வாங்கியிருக்க முடியுமாக இருக்கலாம். அப்போ அது என்னங்கிறத எங்க எந்த மாநிலத்துல யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர்கள் லஞ்சம் பெற்றார்கள் என்றால் தாராளமாக விசாரணையை நடத்தலாம் அப்படிங்கிறது தான் நீங்களும் நானும் சொல்ல முடியும். 2019ல இருந்து 2024 வரைக்கும் ஆந்திரால உயர் பதவியில இருந்தவர் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறது அந்த செய்திக்குள்ள இருக்கு, உண்மைதான். அந்த செய்திக்குள்ள அந்த அப்படி ஒரு இருக்கு கொடுத்திருக்கிறாங்க.
அது அந்த அந்த இதுலயே கொடுத்திருக்கிறாங்க சார், இண்டிக்மெண்ட்லயே அதை கொடுத்திருக்கிறாங்க. ஆந்திரா பேர் மட்டும்தான் நேரடியாக பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, 1750 கோடி, 1750 கோடி, மொத்தமே 2100 கோடி தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சொல்றாங்க இங்க பிரைப்ல. அதுல 1750 கோடி ரூபாய் ஆந்திராவுக்கு மட்டுமே தான் கொடுத்திருக்காங்கன்னா மீதி மாநிலங்கள்ல ஏதேனும் லஞ்சம் கொடுத்திருந்தால் அது வந்து ரொம்ப பிட்டன்ஸ் தான், ஒன்னும் அதிகமான தொகையாக எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுலயும் கூட தமிழ்நாட்டுல வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற கிளாரிபிகேஷனும் இருக்கு.
ஓகே ஓகே.
அதனால தமிழ்நாடு இதுல தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு காட்டி இங்க ஒரு பூச்சாண்டி காட்டுறதுக்கு யாரையும் முயற்சி செய்தார்கள் என்றால் அது உண்மை இல்லை அப்படிங்கிறதும் தெளிவாகுது.
இன்னொரு சந்தேகம் வருது சார். இப்ப வந்து தமிழ்நாடு அல்ல திமுக ஆட்சி செய்கிற தமிழ்நாடு, காங்கிரஸ் ஆட்சி செய்கிற சத்தீஸ்கர், ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி செய்த ஆந்திரா, நவீன் பட்நாயக் ஆட்சி செய்த ஒடிசா, இது எல்லாமே எதிர்கட்சிகள், இவர்கள் எல்லாம் பணம் பெற்று விட்டார்கள் அப்படின்றத ஒரு புகாரா சாணக்கியா போன்ற தளங்கள் எழுதுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்த அதானியின் மீது நடவடிக்கை கோருவது அப்படின்னு வரும் பொழுது அவங்க யாருமே கோரல. அதானி மீதான நடவடிக்கையை வந்து உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார், ஜெகன்மோகன் ரெட்டி கேட்கிறார், ஆம் ஆத்மியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்கிறார், அல்லது வந்து ஜெய்ராம் ரமேஷும் rahul gandhi யும் கேட்கிறார்கள். யாரெல்லாம் இன்வால்வ்டுன்னு வலதுசாரிகள் செய்தி பரப்புறாங்களோ அவங்க எல்லாம் விசாரணை நடத்தணும்னு கேட்கிறாங்க. ஆனா குற்றம் செய்த அந்த அதானியின் மீதான விசாரணை வேண்டும் என்று இந்த வலதுசாரிகள் யாருமே கேட்கிறது இல்லையே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்க சாதாரணமாக கூட்டணி தொடர்பான ஒரு ஸ்டேட்மெண்டாக இருக்கணும். அங்க வந்து ஏதோ புகையுது, ஏதோ புகையுது, ஏதோ புகையுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
ஓகே.
அந்த ஏதோ புகையுதுங்கிறத வந்து இந்த பக்கத்துல மட்டும் சொல்றதே இல்லை. அதாவது எப்படி ஏன் புகை வருது, உள்ள கனல் இல்லாம புகை வருமா அப்படின்னு இங்க சொல்லக்கூடியவர்கள் இதற்கு வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இது வந்து hindenburgல முதல்ல வந்தது, hindenburgல ரெண்டாவது வந்தது, அதுக்கப்புறம் பினான்சியல் டைம்ஸ்ல மூன்றாவதாக வந்தது, இப்போ நேரடியாக நீதிமன்றத்துல இருந்து வருது. இதற்கு இடையில கனடால இருந்து அமெரிக்கால இருந்து வேறு வேறு சிக்கல்கள் தொடர்பாக சார்ஜஸ் வந்தது. இது எல்லாமே பன்னாட்டு தொடர்புகள்ல, பன்னாட்டுல இருக்கக்கூடிய பன்னாட்டு நிலவரங்கள்ல இருக்கக்கூடிய கெட்ட பெயர் அல்லது குற்றச்சாட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள். நீங்க லோக்கல்ல உண்டானதை விட்டுருங்க, அது தனி. அதுலயே கிளாரிபிகேஷன். சர்வதேச விஷயங்கள்ல வந்து இப்படி ஒரு நிலை இந்தியாவுக்கு வரலாமா அப்படிங்கிற கவலையோடு பார்க்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல, அது எதுவுமே பதில் சொல்றது இல்லை அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க முடியுது. அது போக மாநில கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஊழல் அப்படின்னா லஞ்சம் என்றால் ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, நவீன் பட்நாயக்கா இருந்தாலும் சரி, சத்தீஸ்கரா இருந்தாலும் சரி, நீங்க விசாரணைக்கு ஆணையிடுங்கள், முழுமையாக விசாரணை செய்யுங்கள். ஆனா இத்தகைய லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் பிதாமகனாக இருக்கக்கூடிய நெருக்கமான நண்பரையும் முதல்ல விசாரிக்கணும்ல. அந்த நண்பரையும் விசாரிச்சு rahul gandhi இன்றே கைது செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை செய்வாங்களா?
சார், இப்ப இது வந்து அமெரிக்க நீதிமன்றம்
அந்த அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக பேசுவாங்களா?
சார், இப்ப அமெரிக்க நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த இண்டிக்ஷன்ல வந்து இண்டிக்மெண்ட்ல பார்க்கும் பொழுது அதுல Adani டேமேஜ் ஆனதை காட்டிலும் இந்திய அரசு நிறுவனமாகிய செக்கி, அதாவது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் ஆந்திர பிரதேசனுடைய அதிகாரி தான் வந்து நேரடியான குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இப்ப யூரோப்பியன் யூனியன்ல ஒரு நேஷன் மீது இப்படியான குற்றச்சாட்டு வருதுன்னா யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்ல வச்சு நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்கிறாங்க, அவங்கள வந்து அவங்களுக்கான சாங்ஷன்ஸ் போடுறாங்க, அவங்களுக்கு மீது தடை ஆணைகள் பிறப்பிக்கிறாங்க, இவ்வளவு நடக்கிறது. ஆனா இங்கே ஒரு முதலாளியின் மீது ஒரு புகார் வருது, இந்தியாவினுடைய அரசு நிறுவனம் ஒன்று அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது உலக அரங்குல. ஆனா இந்திய அரசு இந்த நொடி வரைக்கும் எந்த இடத்திலும் இது குறித்து விசாரிக்கப்படும் என்றோ, அல்லது இந்த புகாரை நாங்கள் மறுக்கிறோம் என்றோ, அல்லது செக்கி இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி இருப்பது ஆதாரமற்றது, அமெரிக்காவை நாங்கள் வந்து பதிலடி கொடுப்போம் அப்படின்னோ எதுவுமே வரமாட்டேங்குது. இது என்ன காரணம் சார்? இது இந்தியா அவமானப்படுத்தப்பட்டதா அரசு உணரலையா? உணரலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இது வழக்கமாக ஏதாவது ஒரு அமைப்பு வந்து சில அளவீடுகளின் அடிப்படையில பட்டினி குறியீடு அல்லது மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு குறியீடுகளை வெளியிடுறாங்கல்ல, அந்த மாதிரின்னு இதையும் நினைக்கிறாங்களான்னு என்னன்னு தெரியல. ஏன்னா அப்படின்னா உங்களுடைய அணுகுமுறையில அடிப்படையிலேயே வேறுபாடு இருக்கு. உங்களுடைய மேற்கத்திய அணுகுமுறைகள் வந்து எடுபடாது. அந்த காலனிய எச்சங்கள் நிறைந்த உங்களுடைய அளவீடுகளை குறியீடுகளை, ஆமா, பாரதிய தன்மை கொண்ட எங்களுடைய நாட்டு பண்பாடு ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு அவங்க சொல்ற பதில் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
We set our own parameters.
ஆனா இந்த மாதிரி விஷயம் அப்படியா? அங்க வந்து நீங்க விசாரணைக்கு போகணுமா வேண்டாமா? அவரு போனார்னா அது அவரோடு போகிற விஷயமா? அவர் இந்தியால இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கொடுத்த லஞ்சத்தை அமெரிக்கர்களிடமிருந்து மறைத்ததுக்காக வழக்கு. வழக்கு வந்து குற்றம் வந்து அங்க நடந்ததாக இல்லை. அங்க நடந்த குற்றம் வந்து அவர்களுக்கு உண்மையை சொல்லாததுதான் அங்க நடந்த குற்றம்.
இல்ல, இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
ஒரிஜினல் குற்றம் இங்கே நடந்தது.
அதான் சார், இந்த குற்றம் நடந்ததை அமெரிக்க முதலாளிகளிடம் Adani மறைத்து விட்டார். இங்கே இருக்கிற தன்னுடைய நண்பர்களிடம் அவர் மறைச்சாரா மறைக்கலையான்றது கிரே ஏரியா இல்லையா சார்?
ஆமா, அது கிரே ஏரியா தான். அது கிரே ஏரியா தான். அவர்களுக்கு தெரியாம ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல தான். அந்த அதெல்லாம் தான் விசாரணைக்கு வர வேண்டும். அவர்களுக்கு அது எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது இல்ல. அவங்க தான் எதுவுமே செய்ய மாட்டாங்களே, பணத்தை விரலால கூட தொட மாட்டாங்களே, அப்புறம் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம நண்பர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. 16,800 கோடி ரூபாய் லாபம் அதானிக்கு கிடைக்கும். இதுல 20 ஆண்டுகள்ல 16,800 கோடி ரூபாய் லாபம் ஈட்டக்கூடிய இந்த ஒப்பந்தங்களுக்காக அதிகாரிகளுக்கு 2000 கோடி 2100 கோடி லஞ்சமாக கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அந்த செய்தியிலிருந்து சுருக்கமாக பார்த்து ஒரு வரியில சொல்லணும்னா அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கும். அதுல லஞ்சம் கொடுத்ததை மறைச்சு அமெரிக்க முதலீட்டாளர்கள் அல்லது அங்கிருந்து கடன் தர்றவங்க, கடனாக தர்றவங்க அவர்களிடம் மறைத்தார்கள் இந்த உண்மையை அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சார்ஜ். அதை எப்படி, அது ரொம்ப தெளிவாகவே தான் அவங்க சொல்றாங்க. அவங்க அதுல வந்து மாற்று எதுவுமே சொல்லல. ஆதாரமற்றவை அப்படின்னு மட்டும்தான் Adani குழுமத்திலிருந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறுக்கிறாங்க. அதாவது அந்த 2100 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தார்கள் என்பதற்கு டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் எதாவது இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அது என்னன்னு தெரியல, அவங்க எந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் தான் ஆதாரம்னு இவங்க சொல்றாங்களாங்கிறதும் புரியல. ஆனா அவங்களுக்கு டெலிபோனிக் ப்ரூஃப் வந்து அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க.
எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்குன்றாங்க.
எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஸ்கேன் பண்ணி எடுத்த டாக்குமெண்ட்ஸ், யார் யாருக்கு எவ்வளவு அப்படின்னு போட்டு வச்சிருக்கிற குறிப்புகள், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் டெலிபோனிக் ப்ரூஃப் வந்து சில பெயர்களை சொல்லி அவர்களுடைய போன்ல இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது போக
சார், இன்னொன்னு அவங்க ரொம்ப தெளிவா இந்த தேதியில இங்க வச்சு மீட் பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்க சார் அதுல.
நபர்கள் சார், ஆமா, அதாவது சில அதிகாரிகளை தானே நேரடியாக gautam adani மீட் பண்ணாரு அப்படிங்கிறதையும் அங்க குறிப்பிடுறாங்க. அது போக பெயர்களை அவங்களாக எதுவும் குறிப்பிடல. அது எல்லாத்தையும் ஜூரிக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் பப்ளிக்கு இப்போ வெளியில காட்டும் போது அந்த பெயர்கள் எதுவும் சொல்லாம, இவர் இந்திய குடிமகன், இவர் பிரிட்டிஷ் குடிமகன், இவர் அமெரிக்கால இந்த நிறுவனத்துல ஆபீஸ் இது நிர்வாகியாக இருந்தாரு, சிஇஓவாக இருந்தாரு, அல்லது அதர் இந்த வேலைகளை பார்த்து கொண்டிருந்த நிர்வாகிகளாக இருந்தார்கள் அப்படின்னு A1 A2 A3 அப்படின்னு அவங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள்ல ரெஸ்பாண்டன்ட் 1 ரெஸ்பாண்டன்ட் 2 அப்படின்னு சொல்றதுல குறிப்பிடுகிறார்கள். பெயர் மட்டும் அவங்க குறிப்பிடல.
இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அதை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அதுதான் இவங்க Adani குழுமம் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்குதுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுச்சு, இந்த ஆதாரமற்றவைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுச்சு.
இப்ப இந்தியர்களாகிய நாம் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அரசியல் கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இதை எப்படி எதிரொலிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
பாஜக எப்படி எதிர்கொண்டிருக்கு? இவங்க வந்து காங்கிரஸ் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போட்டு விசாரிக்கணும்னு சொல்றாங்க. முழுமையாக படிச்சுட்டு பேசுங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி ரியாக்ட் பண்ணியிருக்கு. அது என்ன முழுமையாக படிச்சுன்னா, இந்த மாநிலத்தில எல்லாம் bjp ஆட்சியில இல்ல அப்படின்னு சொல்வதன் மூலமாக இந்த பிளேட்டை திருப்பி போடுறதுக்கு பாக்குறாங்க. டிஎம்கே கிளாரிபிகேஷன் அல்லது தமிழ்நாடு கவர்மெண்டோட கிளாரிபிகேஷன் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நேரடியாக அதை
இல்ல, அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் பதில் சொல்லிட்டாரே சார், நேரடியா ஒப்பந்தம் எதுவும் போடல.
பதில் சொல்லிட்டாரு, போடல, Adani யோட நேரடியான ஒப்பந்தம் எதுவும் போடல அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல இருந்து தான் சொல்லணும், மேஜர் சார்ஜ் வந்து அங்கதான் இருக்கு. ஆனா இதெல்லாம் மாநிலங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறது டைவர்ஷனரி டாக்டிக்ஸ்ல தான் இருக்கும். அது தனியாக பேசட்டும், விசாரிக்கட்டும். ஆனால் முதல்ல இதுக்கெல்லாம் மூலகர்த்தாவாக இருக்கக்கூடிய நிறுவனம் மேல என்ன நடவடிக்கை அரசு எடுக்க போகுது அப்படிங்கிறது தான் மெயினான பிரச்சனை. bjp அதை வந்து இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பார்ட்டிஸ் மேல திருப்பி போடுவதற்கு முயற்சி செய்யுது. காங்கிரஸ் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிங்கிற ஒரு கோரிக்கையை உறுதியாக வைக்குது. இந்தியாவில இருந்து நம்ம வந்து உண்மையை மறைத்ததற்காக அமெரிக்கா இவ்வளவு தூரம் வழக்கு போடுது, எல்லாம் செய்யுது, இங்க எல்லா நிகழ்வுகளும் இங்கதான் நடந்திருக்குதுன்னா அவர் மேல நீங்க என்ன விசாரணை நடத்துறீங்க அப்படின்னு மக்கள் கேட்கறதுக்கு அரசு தான் பதில் சொல்லணும். அதை பதில் சொல்லுங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல இந்த குளிர்கால கூட்டத்தொடர் கடுமையான அனல் பறக்கும் அந்த விதமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் இதுக்காகவே தான்
ஒருவேளை மாநிலம் தான் தப்பு பண்ணி இருக்குன்னா ஜேபிசி அமைக்கிறதுல எந்த சிக்கலும் இருக்காதுல்ல சார் ஒன்றிய அரசுக்கு?
கரெக்டு. மாநிலம் தான் தப்பு பண்ணிருக்குன்னா ஜேபிசி அமைக்கலாம். ஆனா அவங்க வந்து அமைக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அது மாநிலத்து மேல வைக்கிறது வந்து திருப்பி விடக்கூடிய ஒரு வேலையாகத்தான் இருக்குது. உண்மையான பிரச்சனை எஸ்இசிஐயோட கூட இருக்கலாம், எஸ்இசிஐல இருந்து கூட இருக்கலாம். எஸ்இசிஐ எங்கிருந்தோ வாங்கி கொடுக்குது எல்லா மாநிலங்களுக்கும், அப்படித்தானே?
ஆமாங்க சார்.
அது அந்த எங்க அப்படிங்கிறது எஸ்இசிஐ தான் சொல்லணும். ஆக இந்திய அதிகாரிகளுக்கு கொடுத்தது வந்து எஸ்இசிஐக்கா அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணணும். அப்ப எஸ்இசிஐல ஊழல்னா அது தனி நிறுவனம், மத்திய அரசோட சேர்ந்தது இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம், வியாக்கியானம் அதெல்லாம் சொல்றதுக்கு மனித புனிதர்கள் கிளம்பி வருவாங்களாங்கிறதும் தெரியல. அதுல நடந்த முறைகேடுகளுக்கு மோடி எப்படி பொறுப்பாவாரு, ஒன்றிய அரசு எப்படி பொறுப்பாகும் அப்படின்னு யாரையும் கேட்டு வந்தாலும் வரலாம், தெரியல. பட் அது எப்படி எல்லாரும் எதிர்கொள்றாங்கிறத பார்க்கணும் தான் இந்திரா.
நிறைய விஷயங்கள்.
நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி indrakumar.